அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஜாஅல் ஹக் வஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் பேசும்போது பல மேற்கோள் காட்டி பலவிதமான வாதங்களை அவர்களுக்கு எதிராக நான் முன் வச்சேன். அதில் முதலாவது, முஷ்ரிக் என்று சொல்றீங்க, அதுக்கு வந்துட்டு குர்ஆன்ல அல்லது ஹதீஸிலிருந்து ஆதாரம் தாங்க, சூனியத்தை நம்புறவ முஷ்ரிக்கு நேரடியான ஆதாரம் தாங்க அப்படின்னு கேட்டோம். அவங்களே ஒத்துக்கிற மாதிரி பேசுறாங்க. என்னங்க ஆதாரமே இல்லாத எங்கிட்ட ஏன் திரும்ப திரும்ப ஆதாரம் கேட்குறீங்க அப்படிங்கிற பாணியில இதுவரைக்குமே ஆதாரம் தரல. இதுவரைக்கும் ஆதாரம் தராம என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, சூனிய சம்பந்தமா வரக்கூடிய அந்த வசனத்துல சூரத்துல் பக்கராவுல காஃபிர் ஆகுறாங்கிற ஒரு வசனம் வருது இல்ல, என்ன விளக்கம் கொடுக்குறாரு? காஃபிர் ஆகுறங்கிற ஒரு வசனம் வருது இல்ல, அப்ப காஃபிரண்டா சூனியத்தை நம்பி அந்த கலையை கத்துக்கிறவன் தான் காஃபிரா. என்ன சொல்றாரு? அதை நம்பி அதை கத்துக்கிறவன் தான் என்னையா காஃபிரா. மறைமுகமா சூனியத்தை அவரே ஒத்துக்கிறாரு. மறைமுகமா நீங்க நல்லா விட்டு பார்த்தீங்கன்னா விளங்குவோம். மறைமுகமா அந்த கலையை இன்னொரு தடவை வீடியோ போட்டு பாருங்க. தவறா சொல்லிட்டோமோ என்று யோசிச்சாலும் பிரச்சனை கிடையாது, நடுநிலைமையா இருக்கிற மக்கள் அதை புரிஞ்சுக்குவாங்க. என்ன சொல்றாருண்டா, நம்ம முஷ்ரிக்கு ஆதாரம் கேட்டோம், அதுக்கு ஆதாரம் கிடைக்கல. நான் என்ன சொன்னேன்? காஃபிரண்டு தான் நல்லா சொல்றான். சூனியத்தை கத்துக்கிறவன் சூனியம் செய்யறவனை காஃபிரண்டு இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. அப்ப அன்பார்ந்த சகோதரர்களே, காபிர் தான் சொல்றான். நீங்க சொல்ற மாதிரி முஷ்ரிக்கு அவனுக்கு பின்னாடி நின்று தொழக்கூடாது என்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ எந்த ஆதாரமும் கிடையாது, இருந்தா தாங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு ஆதாரம் கிடையாது, காட்டவும் முடியாது மறுமை நாள் வரைக்கும். ஆனா அதுக்கு ஆதாரம் தர்றோம் என்ற பேர்ல அந்த வசனத்தை எடுத்து வச்சு காபிர் என்று சொல்றான்ல, காபிர்னா முஷ்ரிக்கு, முஷ்ரிக்குண்டா காபிர். அப்ப அல்லாஹ் முஷ்ரிக்குன்னு சொல்லியிருக்கலாம்ல குர்ஆன்ல, அல்லாஹ் ஏன் காபிர் என்று சொன்னான்? உங்க வாதப்படி காபிர் முஷ்ரிக்கு ஒன்றுன்னு சொல்றீங்க, சரி ஒன்றுன்னு வச்சுக்குவோம். அப்ப குர்ஆன்ல நீங்க மொழிபெயர்க்கிற பொழுது முஷ்ரிக்கு முஷ்ரிக்காகி விடாதீர்கள் மொழிபெயர்க்க வேண்டியதானே? சகோதரர் PJ மொழிபெயர்க்கிறார் பாருங்க, இதை கற்று இறைவனை மறுத்து விடாதீர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பிரேக்கெட்ல போடுங்க, இங்க நாங்க உங்களை எல்லாம் முஷ்ரிக் என்று சொல்றதுனால முஷ்ரிக் ஆகி விடாதீர்கள் என்று மொழிபெயர்க்கிறோம். இதுதான் நாங்க சொல்ற கொள்கைக்கு ஆதாரம். தெளிவா எழுதுறீங்க குர்ஆன்ல. அடுத்த எடிஷன்ல அடுத்த பிழைகளை நீங்க மாத்துற பொழுது இதையும் குறிப்பிட்டுட்டீங்கன்னா நாங்க இனி ஆதாரம் கேட்க மாட்டோம். இல்லைண்டா நீங்க எத்தனை ஸ்டேஜ் போட்டாலும் எத்தனை மேடை போட்டாலும் முஷ்ரிக்கு ஆதாரம் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன் ஒருத்தனை காபிரு முஷ்ரிக் என்று சொல்றேன்டா குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஆதாரம் காட்டணும். சும்மா பிடிச்சிட்டு விபச்சாரம் செஞ்சான்னு சொல்ல முடியாது. 4 சாட்சியோட வந்தா தான் கத்தில்.
திருமணம் முடிச்சா கல்லறிஞ்சு கொல்லணும், 4 சாட்சி நிரூபிக்கப்படணும். சாட்சி மிக முக்கியங்க. எல்லாத்துக்குமே இஸ்லாமிய மார்க்கம் சாட்சியை உண்மைப்படுத்துற நம்ம பார்க்கிறோம். பிற விஷயத்துல சாட்சியை உண்மைப்படுத்துறாங்க நபிகளார், தண்டனைக்குரிய சட்டத்துல சாட்சியை முன்னுரிமைப்படுத்துறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வழிமுறை, ஒருத்தர் ஒரு செய்தியை சொன்னா இதுக்கு என்ன சாட்சி என்று கேட்பாங்க. இது இஸ்திலாஹத்துல் உமர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வழிமுறை. அப்ப இஸ்லாத்துல சாட்சி இருக்குது. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், சாட்சியத்தை நிரூபிங்க முஷ்ரிக்கண்டு. ஆனா இதுவரைக்கும் உருப்படியா வாதம் சொல்லல. முஷ்ரிக்கண்டா காபிரு, காபிருண்டா முஷ்ரிக்கண்டு போயிட்டு இருக்குது.
நான் சொல்லிட்டோம் சொல்லிட்டாங்கிறார்.
நாங்க சொல்லிட்டோம் சொல்லிட்டோம் வர சொல்றாங்க, ஆனா சொல்லல. இருக்கிற மக்களுக்கும் வீடியோல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பாத்துக்கலாம். அடுத்தது என்னன்னு கேட்டா, நான் குர்ஆனை மொழிபெயர்த்து காட்டினேன். பிஜே சகோதரர் பிஜே அவர்கள் குர்ஆனை மொழிபெயர்க்கிற பொழுது முதலாவது எடிஷனில் ஒரு மாதிரியும் இரண்டாவது எடிஷனில் இன்னொரு மாதிரியும் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இது குர்ஆனுடைய நடைக்கு மிக மிக தவறானது, அரபு இலக்கணத்துக்கும் மிக தவறானது. பல இமாம்களால் இதுவரைக்கும் சுட்டிக்காட்டப்படுது, பல அறிஞர்களால் இதுவரைக்கும் சுட்டிக்காட்டப்படுகிறது. பிஏ விட்டவர் சுட்டி காட்டணும்னு மாத்தினார்ல, அது ஒரு அறிவாளிக்கு அழகான ஒரு பண்பு. அப்ப இதையும் சுட்டி காட்டுறாங்கல்ல பல உலமாக்கள், இந்தியாவில இருந்து சுட்டி காட்டுறாங்க, இலங்கையில சிலோன்ல இருந்து சுட்டி காட்டுறாங்க. மாத்த வேண்டியதானே. அப்ப நான் வாய்ச்சி காட்டினேன். அதுக்கு சகோதரர் சையது இப்ராஹிம் பேசுற பொழுது என்ன சொல்றாருண்டா, என்னங்க இவர் குர்ஆனை படிச்சு காட்டினார்ல, உங்களுக்கு ஏதாவது விளங்கிச்சான்னு கேட்கிறார். உங்களுக்கு ஏதாவது விளங்கிச்சா? அவருக்கே ஒன்றும் புரியாம பேசிட்டு இருக்கிறாருன்றாரு. ஏங்க நான் முழுமையா வாசிக்கல, டைம் முடிஞ்சிட்டு பெல் அடிச்சுட்டு. அதை கூட கவனிக்காம இவனை எப்படியாவது நம்ம தாக்கணும். என்ன சொன்னாங்க தெரியுமா? தனிநபர் தாக்குதல் நாங்க செய்ய மாட்டோம். ஆரம்பத்தில் சகோதரர் கலீல் ரசூல் அவங்க அவங்களோட கொள்கையை அழகா சொன்னாங்க, இது ஒரு மூமினுடைய பண்பு, தனிநபரை விமர்சனம் செய்யக்கூடாது. வலா தஜஸ்ஸசு, குறைகளை தோண்டி தோண்டி ஆராயாதீர்கள், குர்ஆன் வசனம். அதுக்கு அவர் கட்டுப்பட்டார், அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர் சொன்னாரு, நாங்க தனிநபர் விமர்சனம் செய்ய மாட்டோம் அப்படின்றாரு. பிறகு தனிநபர் விமர்சனத்துக்குள்ள சகோதரர் சையத் இப்ராஹிம் பக்கத்தில் இருக்கிற கலீல் ரசூல் சகோதரருடைய அந்த வழிமுறைக்கு மாற்றமா தனிநபர் விமர்சனம் செஞ்சிருக்கிறத பார்க்கிறோம். தனிநபர் விமர்சனம் செய்யலாம். எப்ப செய்யலாம்? ஒருத்தன் தப்பு செய்யறான்னு சொன்னா அவன்கிட்ட போய் சொல்லுங்க, அவன் ஏத்துக்கலையா அதுக்கான வழிமுறையை கையாளுங்க. அதை விட்டுட்டு பப்ளிக்ல மக்களுக்கு முன்னிலையில வச்சு ஒருத்தன் மானத்தை வாங்குறது இஸ்லாத்துக்கு பண்பு கிடையாது, நபிகளார் சொன்ன பண்பு கிடையாது. கொச்சையாக பேசுறது, மர கலண்டவன், புத்தி இல்லாதவன், பைத்தியக்காரன், இதெல்லாம் பார்க்கிற மக்கள் முடிவெடுக்கணும். இஸ்லாத்தினுடைய அஹ்லாக் எங்க இருக்கிறது? குர்ஆன் ஹதீஸை பின்பற்றோம், குர்ஆன் ஹதீஸ் படி செயற்படுறோம். எங்கட அஹ்லாக் எங்க இருந்து உருவானது? நபிகளாருடைய அஹ்லாக் எங்க? எதிரிகள் வந்து தாக்கிய பொழுதும் நபிகளார் பள்ளியில வந்து ஒரு சிறுநீர் கழிக்கிறாரு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்துக்கிட்டாங்க? விடுங்கப்பா, தடுக்காதீங்க. சிறுநீர் கழிக்கிறவனை கூட தடுக்காதீங்க, விட்டுருங்க, முழுமையா கழிச்சிடட்டும், பின்னாடி தண்ணீரை கொண்டு வந்து ஊத்துங்கிறாங்க நபிகளார். இது அஹ்லாக்கு, இது பண்பாடு. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. ஆனா நீங்க தனிநபர் விமர்சனத்துக்குள்ள அடிக்கடி போய் வர்றீங்க. இதை நான் உங்களுக்கு ஒரு தவறான அணுகுமுறைங்கிறத சுட்டி காட்டுறேன். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த குர்ஆன் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன், நல்லா பாத்துக்கோங்க. சகோதரர் பிஜி அவர்கள் 2வது எடிஷன்லையும் 13வது எடிஷன்லையும் எவ்வளவு தவறா இந்த சிஹ்ருடைய ஆயத்தை மொழிபெயர்த்துக்கிறார்கள். சுலைமானின் ஆட்சி காலத்தில் ஆட்சியில் ஷைத்தான்கள் கூறியதை இவர்கள் பின்பற்றினார்கள். வத்தபஉ மா தத்துலு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். இதுக்கு இந்த மொழிபெயர்ப்பு. சுலைமானின் ஆட்சி காலத்தில் ஆட்சியில் ஷைத்தான்கள் கூறியதை இவர்கள் பின்பற்றினார்கள். அதே மொழிபெயர்ப்பு 13வது அந்த எடிஷன்லையும் அது மாதிரி தான் வந்திருக்கிறது. சுலைமானின் ஆட்சியில் ஷைத்தான்கள் கூறியதை இவர்கள் பின்பற்றினார்கள். ரெண்டுமே சரி. பின்னாடி பாருங்க, அவ்விரு வானவர்களுக்கும் பிரக்கெட்டுக்குள்ள சூனிய கலை அருளப்படவில்லை. சரியா? ஆனா குர்ஆன்ல அந்த வாசகம் இருக்குதான்னு கேட்டா, வத்தபவு மாத்தத்துல ஷயாத்தீன் அலா முல்கி சுலைமானுக்கு அடுத்தது அந்த வாசகம் இருக்குதா? இல்ல. வமா கஃபர சுலைமான், சுலைமான் நிராகரிக்கவில்லை என்பதுதான் இருக்குது. ஆனா அதை மொழிபெயர்க்காம அவ்விரு வானவர்களுக்கும் பிரக்கெட்டுக்குள்ள சூனிய கலை கற்றுக் கொடுக்கப்படவில்லை என்று மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த புது எடிஷன்ல எப்படி மொழிபெயர்க்கிறார்னு பாருங்க. சுலைமான் ஏக இறைவனை மறுக்கவில்லை. இங்க சரியா மொழிபெயர்த்திருக்கிறார், இங்க சரியா மொழிபெயர்த்துக்கிறாரு. இங்க நினைஞ்சுக்கிறாரு ரெண்டாவது எடிஷன்ல தவறா மொழிபெயர்த்துக்கிறாரு. இதை நம்ம சுட்டி காட்டினா ஒருவேளை பிகில தவறு விட்ட மாதிரி சொல்லிடக்கூடாது. நீங்களே ஒட்டுமொத்தமா சகோதரர் பிஜிர குர்ஆனை தூக்கி எறிஞ்சீங்கன்னு சொல்ற மாதிரி போயிடும். அப்ப அன்பார்ந்த சகோதரர்களை, எவ்வளவு முரண்பாடுங்கிறத பாருங்க. இங்க மொழிபெயர்க்கல உண்மையான வாசகத்தை, இங்க உண்மையான வாசகத்தை மொழிபெயர்த்துக்கிறார். தொடர்ந்து ரெண்டாவது எடிஷன்ல சொல்றாரு, சுலைமான் ஏக இறைவனை மறுக்கவில்லை, பாபில் நகரத்தில் சூனிய கலையை மக்களுக்கு கற்பித்த ஹாரூத் மாரூத் என்ற ஷைத்தான்களே மறுத்தனர். நஊது பில்லாஹி மின்ஹா. ஹாரூத் மாரூத். இப்ப நான் உங்களுக்கு பிரேக்கெட்டை சுட்டி காட்டினேன், பிரேக்கெட்டை சுட்டி காட்டினேன். ஏன் பிரேக்கெட்டை போடுறாங்க? அதை மயக்கமா இருக்கிற இடத்துல மக்களுக்கு புரியணும். அப்ப ஏக இறைவனை என்பதை பிரேக்கெட்ல போட்டார்ல, ஷைத்தான் அப்படிங்கிறத சகோதரர் பிஜி அவர்கள் மொழிபெயர்க்கிற பொழுது பாருங்க, பாபில் நகரத்தில் சூனிய கலையை மக்களுக்கு கற்பித்த ஹாரூத் மாரூத் என்ற ஷைத்தான்களே மறுத்தனர். உண்மையான அரபு மூலகத்தை படிக்கிறேன் பாருங்க. வமா கஃபர சுலைமான் வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்-நாஸ ஸிஹ்ர வமா உன்சில அலல் மலக்கைனி பிபாபில ஹாரூத் வ மாரூத். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? வமா உன்சில அலல் மலக்கைன், இரண்டு மலக்குமார்கள்ங்கிறான். ஷைத்தான் ரெண்டு பேரை மொழிபெயர்த்துக்கிறாரு. அந்த ஷைத்தானுக்கு பிரேக்கெட் கூட போடல. புது மொழிபெயர்ப்பை பாருங்க.
சுலைமான் ஏக இறைவனை மறுக்கவில்லை. இப்ப திடீரென்று பிரேக்கெட் வந்துட்டு ஜிப்ரீல் மீகாயில் எனும் அவ்விரு வானவர்களுக்கும் சூனியம் அருளப்படவில்லை. திரும்ப மாறிய ஜங்கால ஜிப்ரீல் மீகாயிலுக்கு போயிட்டு. அன்புக்குரிய சகோதரர்களை, முதலாவது தர்ஜுமாவில ஜிப்ரீல் மீகாயில போட்டிருக்கலாம்ல, போடல. அப்ப தெளிவான மாறான ஒரு குர்ஆன்ல திருவிளையாடல். யாருக்காவது நான் சொல்றேன், முடிஞ்சது பின்னாடி ரெண்டு தர்ஜுமா எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க, ஏதாவது இந்த சிஹ்ர் விசனம் புரியுதா, ஏதாவது நமக்கு தலைக்கு படுதா, லேசா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குதா என்று பாருங்க. அல்லாஹ் சொல்றான், குர்ஆன இலகிய முறையில நம்ம இறக்கி இருக்கிறோம், எல்லாரும் புரிஞ்சு கொள்ற மொழி நடையில நம்ம இறக்கி இருக்கிறோம்ங்கிற அல்லாஹ். ஆனா இந்த வசனத்திலேயே நிறைய பேர் குர்ஆனை படிக்காம விட்டுருவான். அந்த அளவுக்கு குழப்பமாக சிஹ்ருடைய வசனத்துல குழம்பி இருக்கிறார். இது என்னத்தை காட்டுதுண்டா, அல்லாஹ்ட வஹியை மறுக்க போனா சுய அறிவே இல்லாம போயிரும். இப்படிதான் தடுமாறுவாரு. முதலாவது வசனத்துல தடுமாறி மொழிபெயர்த்த மாதிரி முதலாவது எடிஷன்ல, ரெண்டாவது எடிஷன்ல, 13வது எடிஷன்லையும் பாரிய தடுமாற்றம். சூனியம் இல்லைங்கிறத அடிச்சு சொல்றீங்கல்ல, சூனியம் இல்ல, சூனியத்தை நம்புற முஷ்ரிக்கு அப்படின்னு சொல்றீங்கல்ல, தெளிவா மொழிபெயர்க்க வேண்டியதானே? வார்த்தைக்கு வார்த்தை வரிக்கு வரி சரியா மொழிபெயர்த்து இதான் சட்டம், மாத்த மாட்டோம். இப்ப என்ன சந்தேகம் வருதுண்டா, நம்மளை பார்த்து முஷ்ரிக்கு முஷ்ரிக்குங்கிறீங்களே, சூனியம் பற்றி உங்களோட நிலைப்பாட்டை முதல்ல சொல்லுங்க. நமக்கு சந்தேகம் வந்துட்டு போங்க, சூனியத்தை நம்புறாங்களா நம்பலையாண்டு. ஏண்டா ஏற்கனவே சூனியம் இல்லைன்னு சொன்ன PJ சகோதரவங்க இப்ப சூனியம் இருக்குதுங்க, சூனியம் இல்லைன்னு எங்க மீது ஒரு அபாண்டத்தை சுமத்துறாங்க. சூனியம் இருக்குது, ஆனா தாக்கம் தான் இல்லை. அப்ப ஏன் ஆரம்பத்துல சூனியமே இல்லைன்னு சொன்னீங்க? சூனியம் ஏன் மேஜிக்னு சொன்னீங்க? அப்ப அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த வசனத்துல கடுமையா குழம்பி போய் மொழிபெயர்த்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதை உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்லி காட்டினேன். ஏனென்றா அந்த பிஹியோட சம்பந்தப்பட்டு அவங்க பேசினதுனால உங்களுக்கு இதை உதாரணமாக சொல்லி காட்டுகிறேன்.